தவறே செஞ்சால் கூட யாரையும் மனசு நோகிற மாதிரி பேசாதீங்க. உங்கள் தகுதியை அவங்கள தாழ்த்தி பேசி எப்போவுமே குறைச்சிக்காதீங்க. அடுத்தவங்களுக்காக வாழாதீங்க. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி யாராலையுமே வாழ முடியாதுங்க, கடவுளால் கூட.
ஒரு கோபம் பத்து நோய்களை உண்டாக்கும். ஒரே ஒரு சிரிப்பு நூறு நோய்களை குணமாக்கும்.
எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நல்லதாகவே இருக்குங்க. கஷ்டம் மட்டும் வாழ்க்கையில் இல்லாமல் இருந்தால் போராடுற எண்ணம் நமக்கு இல்லாமலே போயிடுங்க. மகான் போல வாழ வேண்டும் என்று அவசியம் இல்லைங்க. மனசாட்சிப்படி வாழ்ந்தால் போதுங்க. ஆயிரம் பேர்கிட்ட யோசனை கேட்கலாங்க, ஆனால் முடிவை நீங்கள் மட்டும்தான் எடுக்கணும். நிலைமை மாறிடுச்சுன்னா மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறது பொய். மகி யோசிக்காமல் நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் உன்னை யோசிக்க வைக்கும். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை, ஆனால் வந்த எதுவும் ஒரு பாடம் கற்றுத்தராமல் போவதில்லை. யாரை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றத விட நம்ம எந்த இடத்துல இருந்தால் நல்லது அப்படின்றத புரிஞ்சு நடந்துக்கணுங்க.